உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை மே இருபது. திருத்தப்பட்ட தேதி வைகாசி முப்பது, திருத்தப்படாத தேதி வைகாசி ஆறு. திதி தேய்பிறை ஒன்பது, நவமி ஏற்பாடு மூன்று ஐம்பத்தி ஒன்பது, நட்சத்திரம் சதயம் ஏற்பாடு ரெண்டு ஐம்பது. இன்றைய தகவல்: அகதிகளை வரவேற்க முடியாது என்று சொல்லி ஈழத் தமிழர்களை கொச்சைப்படுத்திய உச்சநீதிமன்றம். இந்தியா என்பது சத்திரம் அல்ல, எல்லா இடங்களிலிருந்து அகதிகளை வரவேற்க முடியாது, வேறு நாட்டிற்கு செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஈழத்தமிழரின் மனுவை நிராகரிச்சிருக்கு உச்சநீதிமன்றம். இதை சொல்வதற்கு முன்பு சிந்திச்சு பார்க்கணும். அமெரிக்கால சட்டவிரோதமாக குடிபெயர்ந்த இந்தியர்களை சங்கிலி கட்டி கூட்டிட்டு வந்தாங்களே, உலக நாடுகளே சிரிச்சதில்ல. இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஈழத்தமிழர்கள் நம் நாட்டின் பூர்வ குடிகளை. இந்தியாவில் வாழ்வதற்கு அவங்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு. இந்தியாவில் வாழ்வதற்கு உரிமை இல்லாத ஒரு இனம் என்ன தெரியுமா? இந்தியாவின் முதல் வந்தேரி இஸ்லாமிய படையெடுப்புக்கெல்லாம் முன்னாடி வந்த இந்த யூத பிராமண கூட்டம். இந்த ஆரிய கூட்டத்துக்கும் இந்திய நிலப்பரப்புக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இந்த உலகத்திலேயே சொந்த நாடு ஒன்று இல்லாத ஒரு கூட்டம்னா இந்த யூத பிராமணர்கள் தான். இஸ்ரேல் கூட இவங்களுக்கு சொந்தமான நிலம் கிடையாது. இனியும் ஈழத்தமிழர்களை கொச்சைப்படுத்தினால், இப்படிலாம் பேசுனீங்கன்னா தமிழர்கள் நாங்களும் இப்படி பேச ஆரம்பிப்போம். தமிழ்நாடு என்பது சத்திரம் அல்ல. இந்த பிராமண கூட்டம், பனியா கூட்டம், கொல்ட்டி கூட்டம் இவங்கெல்லாம் வந்து தங்குறதுக்கு இது ஒன்றும் சத்திரம் கிடையாது. வேறு மாநிலத்திற்கு செல்லுங்கள் அப்படின்னு எங்களை பேச வச்சிடாதீங்க. நன்றி, வணக்கம்.